எத்தனை பேர்த்துக்கு அவர்கள் வேண்டியது நிறைவேறி இருக்கு, அவர்கள் நினைச்ச இலக்கை அடைந்திருக்காங்க, அவங்க நினைச்ச மாதிரியான வாழ்க்கையை அவர்கள் அமைத்து கொண்டிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, ஏறத்தாழ ஒரு 70% பேர் நான் நினச்சது, நான் வாழணும்னு ஆசைப்பட்டது, நான் வேண்டியது எதுவுமே எனக்கு நடந்ததில்லை, நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் எனக்கு வந்ததே இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடிப்படை காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றியான முழுமையான விவரங்களை நாம் தெரிந்து கொண்டோம்னா நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய தேவையற்ற கவலைகளிலிருந்து நாம் வெளியே வந்து விடலாம். அதற்கான முழுமையான பதிவு தான் இது. கொஞ்சம் முழுமையாக கேளுங்க, நல்ல பயனுள்ள பதிவாக இருக்கும். ஏன்னா வாழ்க்கையில் நம்ம நினச்சது நடக்கணும், நம்ம எதிர்பார்த்ததெல்லாம் கிடைக்கணும், நம்ம என்ன சொல்கிறோமோ அதெல்லாம் எல்லாருமே கேட்கணும் அப்படிங்கிற மனநிலையில் தான் நிறைய மக்கள் வாழ்ந்துட்டுருக்காங்க. இதெல்லாம் நடக்காமல் போச்சுன்னா இவர்கள் எதையோ வாழ்க்கையில் இழந்ததை போன்று இனிமேல் வாழ்க்கையில் நம்ம வாழ்வதற்கு எதுவுமே இல்லைங்கிற மாதிரியான ஒரு முடக்க நிலைக்கு போய்விடுகிறார்கள். இந்த முடக்க நிலைக்கு போகக்கூடிய மனநிலையில் யார் இருக்கிறார்களோ அவர்கள் தன்னை இழப்பதும் இல்லாமல் தன்னை சுற்றி இருப்பவர்களையும் மிகப்பெரிய காயத்திற்கும் மிகப்பெரிய ஒரு இன்னல்களுக்கும் துன்பத்திற்கும் ஆட்படுத்துகிறார்கள். அவர்களால் சொல்லனா துயரங்களை அடையக்கூடியவர்கள் அவர்கள் சுற்றி உருவாகி விடுகிறார்கள். ஏங்க, நான் என்னோட கவலையில் நான் தாங்க இருக்கேன், அடுத்தவங்களை பற்றி நான் என்னங்க சொல்ல போகிறேன், நான் கவலைப்படுறதுனால அடுத்தவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கவலை என்பதே ஒரு தொற்று நோய் போன்றது. நாம் கவலைப்பட்டு கொண்டு மூலையில் முடங்கி கிடந்தோம்னா நம்மளை பார்க்குறவங்களுடைய முகம் வாடிவிடும், நம்மளை நேசிக்கிறவர்களுடைய எண்ணங்கள் மாறிவிடும். நமக்காக வாழக்கூடியவர்கள் உடனடியாக உங்களுடைய கவலைகளை பார்த்து அவர்களும் அதற்குள்ளே விழுந்து விடுவாங்க. ஏதோ நம்ம கவலைப்பட்டோம், நம்ம பாட்டு கிடக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இதில் கிடையாது. சுற்றிலும் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலும், எல்லா எண்ண அலைகளிலும், எல்லா விதமான அலைவரிசையில் இது தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரபஞ்சத்துடைய ஆகப்பெரிய சக்தியே என்ன அப்படின்னா, நாம் எண்ணக்கூடிய எண்ணங்கள் உயிர் பெறக்கூடிய விஷயமாக மாறுகிறது. அப்படி உயிர் பெற்ற அந்த எண்ணங்கள் நிறைவேறும் வரைக்கும் அது அங்கேயே தான் சுற்றி கொண்டு உழவை கொண்டிருக்கும். அப்போ அதற்கான செயலாக்கத்திற்கு வரும் பொழுதுதான் அந்த எண்ணங்கள் உயிர் பெற்றது முழுமையடையும், அதனுடைய நோக்கங்கள் நிறைவேறும். அது வரைக்கும் அது நமக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு நேர்மறை எண்ணங்களை தவிர்த்து எதிர்மறை எண்ணங்களை தான் விதைத்து கொண்டே இருக்கும். நீங்கள் ஒருவருக்கு வாக்கு கொடுத்துட்டீங்கன்னா அந்த வாக்கை நீங்கள் நிறைவேற்றாவிட்டால் எப்படி அவர் உங்களை பற்றி அவதூறாக பேசுகிறார்களோ, நாளைக்கு கடன் தரேன்னு சொன்னால் பார்க்கலாம் அப்படிம்பாங்க. நாளை என்பது இன்று வந்துவிடும். அப்போ இன்றைக்கி பணம் கொடுக்கக்கூடிய சூழல் அந்த நேரத்துக்கு நீங்கள் கொடுத்த வாக்குப்படி அவர் எதிர்பார்த்திருப்பார். நீங்கள் கொடுக்கலைன்னா அவருடைய எதிர்வினை என்னவாக இருக்கும் யோசிச்சு பாருங்க. உடனடியாக உங்களுடைய வீட்டுக்கு வந்து கதவை தட்டுவார். எப்போ உனக்கு அறிவு இருக்கா, வாங்கின கடனை நாளைக்கு கொடுக்குறேன்னு சொன்னேன், அவர் இன்றைக்கி வந்துருச்சு, இப்போ டைம் எவ்வளோ ஆச்சு, பொழுதா வரைக்கும் பார்த்தேன், ஆளை காணோம், இதை நீ கொடுக்குற வாக்கு கூட லட்சணமா அப்படின்னு வந்து வீட்டில் முன்னாடி வந்து இப்படி வேதனைப்பட்டு திட்டுகிறாரோ, அதை போன்றே நாம் சிந்திக்கக்கூடிய எண்ணங்களுக்கும் உயிர் இருக்கிறது, உணர்வு இருக்கிறது. அந்த எண்ணங்களை விதைத்தது செயலுக்கு வரும் வரைக்குமே அது நம்மளை சுற்றியே தான் இருக்கும். எப்படா அதை செயல்படுத்துவ, நீ பாட்டுக்கு யோசனை பண்ணி தூக்கி வெளியே போட்டுங்களே, நாங்கள் எப்போ வந்து உயிர் பெற்று அதை செயலாக மாறுவோம்? அந்த செயலாக மாற்றக்கூடிய ஆற்றல் எங்கள் கூட தான் இருக்குது, அதை செயல்படுத்து. இப்படியே பேசிகிட்டே இருக்காத, சிந்திச்சுட்டே இருக்காத, கண்டதெல்லாம் கண்டவங்கள்ட்ட சொல்லிகிட்டே இருக்காத அப்படின்னு அந்த எண்ணங்கள் வந்து உங்களை வாட்டி வதைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. உள்ளுக்குள்ளே மன அழுத்தம், மனக்கவலைகள், சொல்லனா துயரங்கள், யாரை கண்டாலும் பிடிக்காமல் எரிஞ்சு விழுகிறது, யார் இதை சொன்னாலும் கேட்காம எதிர்மறையாக பேசுறது, இந்த மாதிரி எண்ணங்களை எல்லாம் இது உண்டு பண்ணி கொண்டே இருக்கும். இப்போ இதிலிருந்து நாம் வெளியே வரணும்னா நாம் விதைத்ததை நாம் அறுவடை செய்ய வேண்டும். நாம் எண்ணங்களால் உருவாக்கிய அந்த எண்ணங்களுக்கு வடிவம் கொடுக்க வேண்டும், அந்த உயிருக்கு ஒரு உருவம் கொடுக்க வேண்டும். அந்த என்ன அப்படின்னா செயலாக மாற்றுவது தான். யோசிச்சுட்டே கிடக்காதீங்க. யோசிச்சுட்டே உட்காந்துருந்தீங்கன்னா எதுவுமே நடக்காதுன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, யோசனை என்பது ஒரு அளவிற்கு மேல் போய்விட்டால் மனநோயாக மாறிவிடும். அதனால் உங்களுக்குள்ளேயே சிந்தித்து கொண்டு, உங்களுக்குள்ளேயே யோசித்து கொண்டு, அதை அப்படி செய்யலாமா, இப்படி செய்யலாமா, அப்புறம் பண்ணலாமா, இப்புறம் பண்ணலாமா, இன்றைக்கி நாள் நல்லா இல்லை, நாளைக்கு நாள் நல்லா இல்லை, அவன் அதை சொன்னான், இவன் இதை சொன்னான்னு புறக்காரணங்களை காரணம் காட்டிக்கொண்டே உங்களுடைய செயல்களில் நீங்கள் செயல்படாமல் தேங்கி கிடந்தீர்கள் என்றால் அந்த தேங்கியது என்னாகும்? நல்ல நீர் தேங்கியதென்றால் சாக்கடையாக மாறிவிடுவதைப் போல நம்ம எண்ணங்களில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் தேங்கும் பொழுது அது தீயதாக மாறிவிடுகிறது. நமக்கே நமக்கு எதிராக திரும்பக்கூடிய ஒரு செயலை நாம் எண்ணங்களே நமக்கு எதிராக திரும்பும் வேலையை அது செய்கிறது. இந்த மாதிரி யோசனை செய்யுங்கள், அதை ஒத்தி போடாதீங்க. முடிந்த வரைக்கும் அதை உடனடியாக செய்வதற்கு, செயலாக்குவதற்கு என்னமோ அந்த திட்ட வரையறைக்குள்ளே வந்துருங்க. இதை திட்டத்தில் வந்து உங்களை செயல்படாமல் விடுவது முதல் முறையான காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு உள் ஏற்படக்கூடிய அதிகப்படியான சந்தேகங்கள் தான். இந்த சந்தேகங்கள் உள்ளே ஓட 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 உங்களுக்குள்ள அபரிமிதமான பயம் உருவாகி கொண்டே இருக்கும். அந்த பயம் என்ன செய்யும்? மீண்டும் மீண்டும் கேள்விகளை உருவாக்கி கொண்டே இருக்கும். அந்த கேள்விகள் என்ன செய்யும்? பதில் கிடைக்காத, திக்கு தெரியாத, திசை தெரியாத ஒரு எல்லையற்ற ஒரு குழப்பத்திற்குள் உங்களை கொண்டு தள்ளிக்கொண்டே இருக்கும். அப்பொழுது என்ன பண்ணணும் அப்படின்னா, தெளிவான மனநிலைக்குள் வாருங்கள். எண்ணங்களை போட்டு உருவாக்கி கொண்டே இருக்காதீர்கள், எண்ணங்களை வளர்த்தி கொண்டே இருக்காதீர்கள். ஒரு எண்ணங்களை நீங்கள் உங்கள் மனதில் உருவாக்குகிறீர்கள் என்றால் அந்த எண்ணங்கள் குறிப்பிட்ட காலத்திற்குள் செயலாக வரவில்லை என்றால் அந்த எண்ணங்களே உங்களுக்கு எதிர்மறையாக திரும்பி உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சோகங்களையும் துக்கங்களையும் கவலைகளையும் சொல்லனா துயரங்களையும் கொண்டு உங்களை அழித்துவிடும் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அதனால் நம்ம தானே, நம்ம மனசு தானே, என்ன வேணாலும் நினைக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம், என்ன வேணாலும் போகலாம், யார் கேட்க போகிறா அப்படின்னு எல்லையற்ற இந்த மனசை நீங்கள் கட்டவிழ்த்து விட்டீர்கள் என்றால் அது உங்களை சாப்பிட்டு கொண்டே இருக்கும், உங்களை அழித்து கொண்டே இருக்கும். இதே எண்ணங்களை செப்பனிட்டு செம்மைப்படுத்தி நல்வழிப்படுத்தினால் உங்களுக்கு உற்ற தோழனாக இருந்து உங்களுக்கு அற்புதமாக வழிகாட்டும் ஒரு நல்ல ஒரு கலங்கரை விளக்கமாக இருக்கும். அதனால் நல்லதாகவும் தீயதாகவும் உங்கள் எண்ணம் மாறக்கூடிய சூழலை உருவாக்குவது நீங்கள் மட்டும்தான். கடிவாளம் இடுங்கள், கட்டுப்பாடுடன் வாழுங்கள், சிந்தனை செய்யுங்கள், உடனடியாக செயல்படுத்துங்கள், நிச்சயம் வெற்றி கிடைக்கும்.